வந்தாச்சு.
முன்பே வா என் அன்பே வா.
தமிழ் கிரியேட்டர்ஸ் துபாய்க்கு வந்து ஆடினது, பாடினது, ஃபன் பண்ணது, அவார்டு வாங்கினது, இது எல்லாமே இந்த வீடியோல இருக்க போகுது. தமிழ் கிரியேட்டர் எல்லாம் துபாய்க்கு வந்திருக்காங்கன்னு நான் போஸ்ட் பண்ண வீடியோ பார்த்துட்டு கேட்காதவங்க ஆளே இல்லை. இவங்க எப்போ வந்தாங்க, எங்க வந்தாங்க, எவ்வளவு நாள் இங்க இருப்பாங்க, இந்த மாதிரியான நிறைய கேள்வி கேட்டாங்க. அவங்க எல்லாம் அவார்டு வாங்கி கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவே போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த show Tamil Nadu now digital awards 2024ஓடது. நிறைய கெஸ்ட் வந்திருந்தாங்க, தமிழ் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுல முக்கியமா மிஸ் பண்ணது நம்ம விஜய் சித்து அண்ணாவை. இந்த ஷோ மிடில் ஆஃப் the டெசர்ட்ல arrange பண்ணியிருந்தாங்க. நம்ம டெசர்ட் சஃபாரி போனோம்லாம் என்னென்னலாம் இருக்கும், ஃபுட் ஆக்டிவிட்டிஸ், அது எல்லாமே இந்த ஷோலையும் கொடுத்திருந்தாங்க. இந்த தமிழ் கிரியேட்டர்ஸ் எல்லாருமே நம்மள ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்காங்க. லைக் நம்ம இருந்த இடத்துல இருந்து அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது ஆஸ் அ கிரியேட்டரா எனக்கும் அதே மாதிரி ஆகணுன்ற ஃபீல் அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. பர்சனலா எனக்கு தோணுன விஷயம் அது. இந்த ஷோ நடந்துட்டு இருக்கும்போது ராம்கி சார், ஜீவா சார் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கிரியேட்டர்ஸ் எப்படி பாக்குறாங்க, எப்படி வேல்யூ பண்றாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கோபி சுதாகர், அப்புறம் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சமான வில்லேஜ் குக்கிங் டீம் அங்க வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய ஷோ துபாயில நடத்துங்க, நாங்க வந்து கலந்துக்கிறோம்.